இந்திய சமையலறைகளில் பிரதானமாக பயன்படுத்தப்படும் நெய் சருமத்திற்கு பல்வேறு அதிசயங்களை தருகிறது. இது மந்தமான சருமம் பளபளப்பான சருமமாக மாற்ற உதவுகிறது. நெய்யுடன் கடலை மாவு. ஒரு டீஸ்பூன் கடலை மாவு, இரண்டு டீஸ்பூன் நெய்யை கலந்து மென்மையான எக்ஸ்போலியேட்டிங் ஃபேஸ் பேக்கை தயார் செய்யலாம். இது இறந்த சருமம் செல்களை நீக்கி சருமம் புத்துணர்ச்சி பெற உதவுகிறது. சந்தனம் மற்றும் நெய். சந்தனம் பொடியுடன் நெய் சேர்த்து முகத்திற்கு ஃபேஸ் பேக் அப்ளை செய்யலாம். சந்தனம் தோல் அழற்சி மற்றும் சிவத்தல் போன்றவற்றை குறைக்க உதவுகிறது. நெய் மற்றும் தேன் பேக். இவை இரண்டுமே சருமத்தை நீரோட்டத்துடன் வைக்க உதவுகிறது. தேனில் உள்ள இயற்கையான ஆன்டி பாக்டீரியல் பண்புகள் முகப்பருவை எதிர்த்து போராட உதவுகிறது. கற்றாழையுடன் நெய். நெய் கற்றாழை ஜெல்லுடன் கலந்து இனிமையான மற்றும் ஈரப்பதம் மூட்டும் ஃபேஸ் பேக்கை தயார் செய்யலாம். இந்த கற்றாழை எரிச்சலூட்டும் சருமத்தை அமைதிப்படுத்தப்படுகிறது. மஞ்சள் கலந்த நெய். மஞ்சள் இயற்கையாகவே அலர்ஜி எதிர் பண்புகள் போன்ற பல்வேறு பண்புகள் இருந்ததாகும். இவை சருமத்தின் பிரகாசமாக வைக்க உதவுகிறது. மேலும் சருமத்தை ஈரப்பதமாக ஊட்டமளிக்கிறது. இந்த வழிகளில் சருமத்திற்கு நெய்யை பயன்படுத்தி முகத்தை பொலிவாக்க.